பேசாதன்னு சொன்னேன் நான் உன்னை.
சரி, அதுக்கு என்ன இப்ப?
ஏய், நீ உன் வாயை மூடு.
அம்மா, சின்ன கியூப் எத்தாந்தியா சொல்லு.
ஹாய் ஹாய் ஹாய், வாங்க வாங்க வாங்க. என்ன வந்ததே ஹாய் பாய் சொல்லிடுறீங்க? ஏன் என் மேல உங்களுக்கு என்ன கோவம்? லைவுக்கே வர மாட்டீங்க, வந்தாலும் ஹாய் பாய் லைக் போட்டேன் அப்படின்னுறீங்க, ஏன் சொல்லுங்க? புதுசா வரவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்றீங்க, லைக்கை போட்டுருங்க ப்ளீஸ். சாப்பிட்டீங்களா? உங்களையும் என்ன சாப்பிட்டீங்களா? ஏன் என் மேல உங்களுக்கு என்ன கோவம் சொல்லுங்கள். அம்மா சுபாஷ் எப்படி இருக்கீங்க? சுபாஷ் தானே? ஆமா சுபாஷ், எப்படிப்பா இருக்க? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன்ப்பா, நீ சாப்பிட்டியா? வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க சுபாஷ்? நான் மறக்கிறேன்னா பத்தியா, உன் ஞாபகம் வச்சிருக்கேன் பாரு. சாப்பிட்டேன், நீங்களும் சாப்பிடுங்க.
யாரு யாரு?
நான் சாப்பிட்டேன், ஸ்நாக்ஸே ஃபுல்லா சாப்பிட்டேன். ஸ்நாக்ஸே சாப்பிட்டு நவுத்திட்டேன் ஃபுல்லா. ம், நல்லா இருக்கேன் அம்மா. Super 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 super. கொஞ்ச நாளா அன்னைக்கு பேசனே, அதோட இன்னைக்குதான் எனக்கு வந்துட்டு நல்லபடியா பேசுறவங்க எல்லாருமே என்னுடைய மைண்ட் செட்ல இருப்பாங்க, சரியா? அதனாலதான் நான் வந்தோடனே பேரை பார்த்தேன், கண்டுபிடிச்சிட்டேன். வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களாப்பா? வேலை எல்லாம் எப்படி போகுது? ப்ளீஸ் தமிழ்ல போடுங்கப்பா. புதுசா வரவங்க தமிழ்ல போடுங்க ப்ளீஸ். தமிழ்ல மெசேஜ் போடுங்க.
ம்.
எல்லாரும் சாப்பிட்டீங்களா? புதுசா வரவங்க, பழைய ஆளு எல்லாரும் சாப்பிட்டீங்களா சொல்லுங்க.
ரத்தம்.
வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காங்கன்னு சொல்லுங்க. சுபாஷ், உங்களுக்கு ஒர்க்லாம் எப்படி போகுது? நல்லா போகுதா?
வேற என்ன வாங்கிட்டு வந்தீங்க ஊருக்கு போனீங்க?
வேற எதுவும் வாங்கி வரல, அவங்க ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்தாங்க, எடுத்துன்னு வந்தாச்சு, அவ்வளவுதான்.
ட்ரெயின்ல ஒரு குட்டி பையன் வந்தான். ஆ, குழந்தை.
கேக் வேணுமா வேணாமா? எப்படி சொல்றேன்?
செம போரா போகுதா?
குழந்தைக்கு ஆ, சின்ன வயசுல எங்க அம்மா கூப்பிட்டாங்க.
என்ன பண்றது, ஒர்க்குனா அப்படிதானே போவோம். எல்லாருமே இஷ்டப்பட்டு வேலைக்கு போகல, எல்லாருமே நம்ம எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் வேலைக்கு போறோம்.
அம்மா ஆ வரல. கியூ கொடுத்தாங்க. வந்துச்சு, வந்தான், வந்துட்டான். ஆ, அவ பொண்ணுதான்.
ஏன் இத்தனை நாளா ஆளையே காணோம்?
ஆ, பிஸ்கட் கொடுக்குது அம்மா.
ஒருவேளை நான் லைவ் போறதே உங்களுக்கு தெரியலையா?
ஆ, வாங்கிட்டான். அடுத்தது ஒண்ணு ஒண்ணு கொடுத்தது சாப்பிடாம பாரு.
ஏன் பொங்கலுக்கு வீட்டுக்கு கூட போக முடியல?
அப்படியே கையை நீட்டுறான்.
என்ன ஆச்சு? ஏதாவது பிரச்சனையா?
சரி எடுத்து கொடுக்கலான்னு பார்த்தா அம்மா கையில வச்சுருக்கு. நில்றா நில்றா இல்ல.
அப்பு நீ பேசாத அப்பு. இங்க நான் பேசிட்டு இல்ல, கதவு சாத்து, அந்த கதவு சாத்து,
அம்மா தெரியுமா டிராயிங் வண்டிக்கு.
கதவை சாத்து.
ஓகே.
ஒர்க்கு பிஸியா? சரி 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 சரி. நானும் ஊருக்கு போல பொங்கலுக்கு, இங்கதான் இருந்தேன். நானும் சென்னையில தான் இருந்தேன், ஊருக்கே போகல. கூப்பிட்டுட்டே இருந்தாங்க, ஆனா நான் போ போகல, என்னால போகவும் முடியல. சவுண்ட கம்மி பண்ணு, டம்மு டிம்முன்னாத, டம்மு டிம்முன்னாத, சவுண்ட கம்மி பண்ணு. விடுங்க சுபாஷ், ஃபீல் பண்ணாதீங்க. நம்ம அடுத்த வாட்டி பொங்கலுக்கு அஹ், ஊருக்கு போலாம், சரிங்களா? நீங்களும் உங்க ஃபேமிலியோட அழகா போய் பொங்கல் கொண்டாடுங்க. நானும் ஃபேமிலியோட போயிட்டு அடுத்த வாட்டி பொங்கல் கொண்டாடுறேன், சரியா? வாங்க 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 வாங்க. ஹாய். இந்த அழக ஒரு நாளைக்கு ஒரு தடவை லைவில் பார்க்கணும், பார்த்து ஆகணும், பார்க்கணும்னு தோணுதா? என்னைய ஒரு நாளைக்கு ஒரு வேலையாவது பார்க்கணும்னு தோணுதா? சரி சரி, லைவ் தினமும் போட்டேன்னா பார்க்கலாம். அப்படி போட முடியாத சுச்சுவேஷன்லாம் வரும். நாளையிலேருந்து வரலாம். அதனால நாளையிலேருந்து பார்க்காம கூட போகலாம். நான் வீடியோ போடுவேனா என்னன்னு தெரியல. சாப்பிட்டீங்களா? சம்பளம் உயர்த்திட்டாங்க, அதனால ஒர்க் பிஸி ஆயிடுச்சு. Super super. எனக்கு எப்போ ட்ரீட்டு சுபாஷ்? சம்பளம் எல்லாம் ஏத்திட்டாங்க, அதனால ஒர்க் பிஸி ஆயிடுச்சு. சரி, அது ஒரு சந்தோஷமான விஷயம் இல்ல. ஒரு நாள் நம்மளால அங்க ஊருக்கு போக முடியல, ஆனா மாசம் ஃபுல்லா நம்ம சந்தோஷப்படலாம்ல. அதாவது வந்துன்னா மாசம் மாசம் சேலரி வரும்போது மட்டும், சரியா? சந்தோஷமா இருக்கு, பரவாயில்ல. வேலை அஹ் சம்பளம் ஏத்துறாங்கன்னா கூட எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு ரெண்டு வேலை எக்ஸ்ட்ரா தான் கொடுப்பாங்க. அது எங்கேயா இருந்தாலும் சரி, ஆபீஸா இருந்தாலும் சரி, வேற எங்கேயாச்சும் இருந்தாலும் சரி. நேத்து லைவ் வரலையா? இல்லையே, நேத்து லைவ் வந்தனே. லைவ் வந்துட்டு தான் நான் ஊருக்கு போறேன்னு சொன்னேன், போயிட்டு வந்துட்டேன். லைவ் வந்த நேத்து. சிங்கப்பூர் போறீங்களா? Super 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 super. சிங்கப்பூர்ல தான் ஒர்க்கா? சூப்பர். நல்லபடியா போயிட்டு சம்பாரிச்சு ஒரு பக்கம் செலவு பண்ணாலும் ஒரு பக்கம் உங்களுடைய சேஃப்டிக்கு வச்சுக்கணும். அதனால பார்த்து செலவு பண்ணுங்க. ஏன்னா கஷ்டப்பட்டு இவ்வளவு தூரம் அங்க போய் சம்பாதிக்கிறது எனக்கு வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். அன்னைக்கு ஒரு நாள் பேசணும்னா ஆஹ் அப்படியா? அப்படிதான், அப்படிதான். எனக்கு யாரும் லைவ் விட்டு போகாதீங்க. கரெக்டா ஒரு ஹாஃப் அன் ஹவர் நான் லைவ்ல இருப்பேன். நானே ஆல்ரெடி டயர்ட்ல இருக்கேன். ஊருக்கு போய் வந்து டயர்டா இருக்கு, உடம்பும் முடியல. இருந்தாலும் லைவ் ஒரு ஹாஃப் அன் ஹவர் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். அந்த ஹாஃப் அன் ஹவர் யாரும் போகாதீங்க. நான் ஹாஃப் அன் ஹவர் லைவ்ல இருப்பேன். எனக்கு வந்துட்டு நெட்வொர்க் ப்ராப்ளமா இருக்கு, அதனால சுத்திக்கிட்டு இருக்கு. அதனால நான் போயிட்டேன். என்ன இது? ஆனா ஒரு சிலவங்களுக்கு கடுப்பா இருக்கும். ஏன்னா எனக்கே கூட கடுப்பா இருக்கும். இது என்னடா சுத்திக்கிட்டே இருக்கு அப்பப்பன்ட்டு அடுத்து தள்ளி விட்டு போயிட்டே இருப்போம். அதனால யாரும் போகாதீங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் நான் லைவ்ல தான் இருப்பேன். கேக்குதா நான் பேசுறது? ரிப்ளைவே காணோம். நெட்வொர்க் பிரச்சனையா இருக்கு, கடுப்பா இருக்கு. கதவு சாத்து, கதவு சாத்து. மோட்டர் சுவிட்ச் ஆஃப் பண்ணு. மோட்டர் சுவிட்ச் ஆஃப் பண்ணு. போதும், ஓடுனது காலைல போட்டுக்கலாம். ஆஃப் பண்ணு ப்ளீஸ். எல்லாரும் லைவ்ல இருக்கீங்களா இல்லையா? ஏன் எந்த மெசேஜ் எனக்கு காமிக்கல, வரல? என்ன பிரச்சனை? லைவ்ல இருக்கீங்களா இல்லையா? எனக்கு ஏன் வந்துட்டு எதையுமே காட்ட மாட்டேங்குது சொல்லுங்க. செக் பண்ணிட்டு போனா.